ராஜினாமா செய்ய போகிறேன், நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன். Sengottaiyan ஆதரவாளர் சத்யபாமா. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்த Sengottaiyan அதிமுக ஒன்றிணைய பிரித்தவர்கள் ஒன்று சேரணும், அப்போதுதான் வெற்றி பெற முடியும். பத்து நாட்களுக்குள் இது நடக்கவில்லை என்றால் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்க மாட்டேன் என்று நேற்று முன்தினம் கராராக பேசியிருந்தார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் அதிமுகவில் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கருத்தை தான் அவர் பெயர் குறிப்பிடாமல் அவர் வலியுறுத்தியிருந்தார். Sengottaiyan இந்த கருத்தை முன்வைத்ததைத் தொடர்ந்து அதிமுகவில் அவர் வகித்து வந்த அத்தனை பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர், அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்புகளிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். அவர் மட்டுமல்லாமல் அவரின் ஆதரவாளர்களின் பொறுப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி பறித்திருக்கிறார். ஆனால் Sengottaiyan உக்கு ஆதரவு தெரிவித்திருந்த முன்னாள் அதிமுக எம்பி சத்யபாமாவின் பதவி பறிக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சத்யபாமா, அதிமுகவில் என் பதவியை ராஜினாமா செய்யப் போகிறேன் என எதற்கும் தயாராக இருக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதிமுக தொண்டர்கள் மக்களின் எண்ணங்களை Sengottaiyan பிரதிபலித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக வென்றால்தான் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களை நிறைவேற்றலாம் என்றும் கூறியுள்ளார்.